Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் மிகப்பெரிய மாநாடு நடத்தினாரு. இந்த மாநாடு முடிஞ்ச அப்புறம் சீமான் அவர்களை இந்த மாதிரி ட்ரோல் யாராலுமே செய்திருக்க முடியாதுன்ற அளவுக்கு மிகப்பெரிய ட்ரோலுக்கு சீமான் அவர்கள் உள்ளானாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. ஒரு பக்கம் சீமான் அவர்களுக்கு பயங்கரமான ஆதரவு வந்தது, ஒரு பக்கம் சீமான் அவர்களை வச்சு செஞ்சாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அந்த வச்சு செஞ்சதுக்கெல்லாம் இப்போ ஒரு பதிலடியா சீமான் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியா இருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடுகள் மாடுகள் மாநாடு பண்ணதுக்கான காரணமே வந்து அந்த ஆடுகள் மாடுகள் சுதந்திரமா நடமாடணும், சுதந்திரமா இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான். இந்த நிலையில மாடுகள் வந்து மலைப்பகுதிகளில் மேயக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில தடைகள்லாம் இருந்துச்சு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இந்த நிலையில இந்த தடை இப்போ உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேனியில மலைப்பகுதிகளில் ஆடுகள் மாடுகள் சுதந்திரமா மேய்ச்சல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இது சீமானவர்களுக்கு கிடைத்த வெற்றி தான் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. என்னப்பா ஆடுகளுக்கு மாடுகளுக்கெல்லாம் மாநாடு பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சாங்க மத்தியில இன்னைக்கு எல்லாமே அந்த ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் ஆன சுதந்திரத்தையும் சீமானவர்கள் வாங்கி கொடுத்திருக்காருன்ற பேரை சீமானவர்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வந்து ஈஸியா ஒரு விஷயத்தை கலாய்ச்சிடறோம். அந்த ஆடுகள் மாடுகள் தனக்கு உணவு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக மலைப்பகுதிகளில் இருக்கிற புல்கள் மரங்களை மேயக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதித்த காலங்கள் போய் இப்போ அந்த மாடுகள் அந்த மலைப்பகுதிகளில் சுதந்திரமா மேயறதை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அண்ணன் அவர்கள் தொடர்ந்து வெற்றிகளை மட்டும்தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. கலாய்ச்சவங்களுக்கெல்லாம் தானில செருப்பை முக்கிய அடிச்சிருக்காரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இதை வந்து திமுக அரசு பண்ணுச்சா, இதை வந்து அதிமுக அரசு பண்ணுச்சா, யாராவது பண்ணாங்களா? இது வரைக்கும் ஆட்சியில் இருந்தவங்க இல்லாதவங்க யாராவது பண்ணாங்களா? இதை இதை சீமானவர்கள் மட்டும்தான் பண்ணாங்க. உங்களுக்கு அந்த மாட்டுல வர பால் தயிர் எல்லாமே வேணும், அந்த மாட்டுக்கு சுதந்திரம் வேணாம், அந்த மாட்டுக்கான போராட்டம் வேணாம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எவ்வளவு பயங்கரமான விஷயத்த சீமானவர்கள் பண்ணியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய மாற்றமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.